seeman அண்ணா அந்த கூட்டத்துக்கு வெறும் எஸ்சிக்கள் பறையர் மட்டும்தான் வந்தாங்களா?
ம்.
அருந்ததியர் வந்தாங்க, அருந்ததியரும் வந்திருக்காங்க.
ம்.
எல்லா சமூகத்திலிருந்தும் வராங்கல்ல.
ம்.
அந்த பொது மேடையில் ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு பறையர் வந்து ஒருத்தனை ஏற்றி பேச வைக்கிறதுங்கிறது அது ஒரு பெரிய விஷயம் தானே.
அது எதிர்பார்த்தீங்களா? அவர் அப்படி கொண்டாடுவாருன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட அது யூடியூப்ல எல்லாம் பெரிய வியூஸ்ல போச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க.
இல்லை, அவர் மனசுக்குள்ளே அவ்வளோ ஆதங்கம் இருந்திருக்குது. ஒரு பையனை வந்து இதுக்காக பேச மாட்டானே, இதை டிஃபெண்ட் பண்ண மாட்டானேன்னு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். தனியாக நின்று என்ன பிடுங்க போகிறேன்னு ஒரு 36 லட்சம் ஓட்டை பிடுங்கியிருக்காரு.
ம்.
நீ கும்பலாக நின்று வாட்ச்மேன் வேலை தானங்க செஞ்சீங்கிறீங்க. சீமானை விமர்சித்து நின்னா சோறு கிடைக்கும், காசு கிடைக்கும் அப்படின்னு எதிரிகளை இன்னைக்கு வாழ வைத்திருக்கிறார்ல, அதை நம்ம வரவேற்கத்தானே செஞ்சு ஆகணும்.
ம். பேச்சை நீங்க 3 நாட்களா மிக அருகில் இருந்து பார்த்தீங்க. அவருடைய பேச்சும் அவருடைய யதார்த்தமும் எப்படி இருந்தது?
சார் 3 முறை இல்லை, 300 முறை இல்லை, 3000 முறை இல்லை, 3 லட்சம் முறை சொல்லுவோம்.
ம்.
தமிழர்கள் எழுச்சி கொள்கிற வரை அரைச்சமாவே அரைப்போம் சார். ஆத்தால ஆத்தா அம்மாவை அம்மான்னு தானே கூட்ட முடியும். பிறந்ததுலேருந்து அம்மாவை அம்மான்னு கூட்டுங்கிறீங்க அப்படி சொல்ல முடியுமா சார்?
ம். ம்.
திராவிடமா தமிழ் தேசியமா முடிவு பண்ணிக்கிற தேர்தலா எப்படி 3ஆம் தேதி பேசுறது இன்னைக்கு டிபேட் ஆகுது.
ம்.
அந்த டிபேட்டில் ஒருத்தர் சொல்றாரு, நொடிக்கு நொடி திருமாவளவனை விமர்சிக்கிற மூர்த்தியை கூப்பிட்டு மேடை ஏற்றி பேசி அந்த பேச்சை seeman ரசிக்கிறார் அப்படின்னு திமுக தரப்புல இருந்து பேசுறார்.
ம்.
புதிய தலைமுறை வரைக்கும் வந்துட்டோம்ல, இந்த சித்தாந்த போர்னு என் பேரை பயன்படுத்தி பேசுகிற அளவுக்கு ஒரு நெருக்கடி வந்துடுச்சுல்ல, இதே ஒரு மிகப்பெரிய வெற்றி தானே.
ம். ம்.
நாங்களாம் உங்களை கண்டுக்க மாட்டோம்னு சொன்னவங்களா கூட்டம் போட்டு உதிரிகள் 1-2 பேர் பேசுகிறார்கள்.
ம். உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். ஈரோடு களத்துக்கு நேரடியாக போயிருக்கீங்க, சீமானோடு நெருக்கமாக நின்று பரப்புரை செஞ்சிருக்கீங்க. ஈரோடு களம் எப்படி இருந்தது சார்?
நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி அந்த பிரச்சார முடிவில்
ம்.
எல்லாரும் என்ன பேசினாங்க. நான் பேசுனது வந்து இது வந்து எலெக்ஷன் பை எலெக்ஷனுங்கிறது ஏதோ நாம் தமிழர் ஜெயிக்க போதா திமுக ஜெயிக்க போதாங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
இது ஒரு சித்தாந்த போர்.
ம்.
தமிழ் தேசிய அரசியல், திராவிட அரசியல், தமிழர்கள் வெர்சஸ் திராவிடர்கள், இந்த பிரச்சனை தான் இது.
ம். ம். ம்.
அதால் நீங்கள் உங்களை தமிழர்களாக உணர்ந்தால் நீங்கள் ஓட்டு போட்டு தான் ஆகணும்.
ம்.
திரும்பவும் இங்கே வந்து திமுக ஜெயிச்சா நம்ம திராவிடர்கள் அப்படின்ற மாதிரி இது அர்த்தமாயிடும்.
ம்.
அவங்க வந்து நாம் தமிழர்கள் வந்து இன்றைக்கி வந்து பல இடங்களில் நான் பார்த்து ஒரு 5 நாளாக உயிர் போக பிரச்சாரம் பண்ணுறாங்க.
ம். ம்.
ஒரு வண்டியை கூட நான் வந்து பார்க்கல.
ம்.
திமுக சார்பில் இப்போ காரில் போகிறோம் வரோம் இல்லையா, இல்லை பிரச்சாரத்துக்கு போகிறோம், எதிரில் வந்து ஒரு திமுக கொடி கட்டி ஒரு ஆத்தா கூட வந்து எனக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லலை.
ம். ம்.
அப்போ அவங்க வேறு எதையோ ஒன்றை பிளான் பண்ணி தான் பார்த்துக்கலாம். ஏன்னா பிரச்சாரத்தில் வந்து தேர்தல் நின்றுட்டு யாரும் பிரச்சாரம் பண்ணாமல் இருக்க மாட்டாங்கல்ல.
ம்.
அப்போது அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஏதோ ஒன்று அவங்க செஞ்சு வச்சுருக்காங்க.
ம்.
அதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. திராவிடம் வந்துங்க சாராயத்தை அவங்களே விற்பாங்க, அவங்களே கொடுக்காதீங்க, அது விலை கொடுத்து வாங்காதீங்கம்பாங்க.
ம். சரி.
இதுதான் திராவிடம். அதால நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்க.
ம்.
இது வந்து ஒரு சித்தாந்த போர்.
ம். இதுல இன்னொரு கேள்வியும் எழுது சார். நீங்க வந்து அங்க போனதுக்கு காரணம் seeman அழைச்சு நீங்க போனீங்களா, இல்ல நீங்களா விருப்பப்பட்டு போனீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இயல்பா எழுது.
ஏங்க ஏன் ஏன் திடீர்னு இந்த கேள்வின்னா, ஏன் ஒரே சித்தாந்தத்தில் இருக்கிறோம், அப்புறம் ஒரு அணியில் நாங்கள் நின்று தானே ஆகணும்.
ம். ம். ம்.
ஏங்க இன்னைக்கு வந்து என் கையில் ஒரு வாள் இருக்குங்க, அந்த வாளை நான் பயன்படுத்துகிறேன்.
சரிங்க.
இன்னொரு கை சும்மா இருக்குது, இன்னொரு வாள் வந்தாலும் அதையும் பயன்படுத்துவோம்.
ம். ம். ம்.
எங்களுக்கு தேவை இந்த திராவிட சித்தாந்தம் தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும்.
ம். ம்.
இதற்கு இன்றைக்கு seeman என்ற ஒரு ஆயுதம் அதை செய்கிறது. அந்த ஆயுதத்துக்கு துணையாக நிற்கிறோம்.
ம். நீங்க அவ்வளோ நெருக்கமா வந்து அவரோட இருந்திருக்கீங்க. அவர் வந்து எப்படிப்பட்ட ஒரு நபர்ன்றது இது வரைக்கும் யாருக்கும் பெருசா தெரியல. ஆனா நீங்க நெருக்கமா இருந்ததுனால அவர் வந்து ஒரு டெரரான ஒரு ஆளா, இல்ல ஒரு இயல்பான ஒரு யதார்த்தமான ஒரு மனிதரா அப்படின்ற ஒரு கேள்வி.
நீங்கள் அந்த முத நாள் வீடியோவை பார்த்துருப்பீங்க.
ம்.
சாதாரண எதிரில் இருக்கிற தோழர்கள் தொண்டர்கள் சிரிக்கிறதை தாண்டி
ம்.
அதை அவ்வளவு ரசித்து அவர் தன்னை மெய்மறந்து அந்த கூட்டத்தில் இருந்ததை நம்ம பார்த்தோம்.
ம். ம்.
இவ்வளோ லூசு பயலுங்க ஏதாவது சொல்லுவாங்க, அவர் கண்ணாமண்ணான்னு பேசுவார்.
ம்.
ஏங்க ஒரு மனுஷனுக்கு சொரணை வரேன்னா அவன் மனுஷனே இல்லைங்க.
ம்.
இப்போ ஒரு 4 பேர் வந்து நம்ம வந்து கீழே கிடக்குறோம், நம்மளை 4 பேர் வந்து மேலே போட்டு அழுத்துறான்.
ம்.
உடனே ஏங்க வலிக்குதுங்க, ஏங்க பார்த்துங்க ப்ளீஸுங்க நான் சொல்லுவேன், இறங்கடாங்க அப்படி தானே பேசுவோம்.
ம்.
அதுதானே இயல்பு.
ம்.
seeman நடிக்க தெரியாத ஒரு மனிதர்.
புரியுதுங்க.
இப்போ நீங்கள் இது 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 எப்படி ஒரு ரியாக்ஷனாக மாறிக்குதுன்னா, நேற்று புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் ஒரு டிபேட் வச்சிருந்தீங்களா?
ம்.
இது வந்து திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்னு ஒரு டிபேட் வைக்கிறாங்க.
ம்.
இந்த தேர்தல் திராவிடமா தமிழ் தேசியமா முடிவு பண்ணிக்கிற தேர்தலா எப்படி 3ஆம் தேதி பேசுறது இன்னைக்கு டிபேட் ஆகுது.
ம். ம்.
அந்த டிபேட்டில் ஒருத்தர் சொல்கிறாரு, நொடிக்கு நொடி திருமாவளவனை விமர்சிக்கிற மூர்த்தியை கூப்பிட்டு மேடை ஏற்றி பேசி அந்த பேச்சை seeman ரசிக்கிறார் அப்படின்னு திமுக தரப்புலேருந்து பேசுகிறாங்க.
ம்.
நீ இப்படி பேசுறல்ல, நான் இதுக்கு என்ன சொல்கிறேன், ஒரு பொது மேடையில் ஒரு பறையர் நான் ஏறி, நான் பறையர், நான் இந்த பொது மேடையில் பேசுகிறேன், இந்த கூட்டத்துக்கு எங்கள் ஊர்லேருந்து வந்திருக்காங்க, எங்கள் பக்கத்து மகாபலிபுரத்துலேருந்து ஒரு வன்னியரும் பறையரும் ஒன்றா சேர்ந்து வந்தோம்ன்றா.
ம். ம்.
அந்த வன்னியர் சகோதரர் சொல்கிறாரு, என்ன இவர் உங்கள் சொந்தக்காரன்ன்றாரு.
ம். ம்.
நாங்களாம் வேற மாதிரியா இருந்தோம், எதிர் எதிர் துருவத்தில் இருந்தோம்.
ம்.
நாம் தமிழர் கட்சி எங்களை ஒன்றாக ஒருங்கிணைத்து தமிழர்ன்ற போர்வையில் ஒரே வண்டியில் எங்கள் ஊர்லேருந்து கிளம்பி இங்கே வந்து கூட்டத்துக்கு வந்துட்டு ஒன்றாவே ரூம் எடுத்து தங்கி இருக்கிறோம்.
ம்.
இந்த மாற்றத்தை எனக்கு seeman தான் கொடுத்தார் அப்படின்னு ஒரு வன்னிய சகோதரர் சொல்கிறாருல்ல.
ம். புரியுதுங்க.
அப்போது ஒரு பொதுத்தளம். இப்போ seeman அண்ணா அந்த கூட்டத்துக்கு வெறும் எஸ்சிக்கள் பறையர் மட்டும்தான் வந்தாங்களா?
ம்.
அருந்ததியர் வந்தாங்க, அருந்ததியரும் வந்திருக்காங்க.
ம்.
எல்லா சமூகத்திலிருந்தும் வராங்கல்ல.
ம்.
அந்த பொது மேடையில் ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து ஒரு பறையர் இருந்து ஒருத்தனை ஏற்றி பேச வைக்கிறதுங்கிறது அது ஒரு பெரிய விஷயம் தானே.
ம்.
ஏங்க, சொந்த சகோதரன் வந்து நான் போய் மேலே அளவுக்கு அஞ்சலி செலுத்த போனேன். நான் என்னத்தை கேட்டேன், சொத்தியா பிடிங்கிட்டேன்.
ம்.
நான் ஒரு விஷயத்தை கேள்விப்படுறேன், முருகேசன் அந்த மேலவளவு படுகொலையில் வந்து படுகொலையான நபர்களின் மனைவிமாருக்கு அரசாங்கம் வந்து சாலை பணியாளர் வேலை கொடுத்து ரோட்டில் செத்தவனோட மனைவியை ரோட்லேயே நில்லு அப்படின்னு ஆக்கியிருக்கு அப்படின்னு ஆதங்கத்தில் எனக்கு லேட்டாக தான் தெரிஞ்சுது.
ம்.
அது நான் உண்மையாக ஒத்துக்கிறேன்.
ம். ம்.
அப்போது தெரிஞ்சது அங்கே நாம் போகணும், இந்த கொடுமை வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறேங்க. நான் போய் ஏங்க கண்டவங்கெல்லாம் போய் அஞ்சலி செலுத்துறாங்க, நான் போய் ரெண்டு மாலையை போட்டு ரெண்டு வீர வணக்கத்தை சொல்லிட்டு வந்தால் என்னங்க கெட்டும் போதும் சமாதி அப்படியே கோச்சி திரும்பிக்குமா?
ம். ம்.
இல்லை மூர்த்தி வந்துட்டான், முருகேசன் சமாதி தீட்டாகி போச்சு, இல்லை மேலே விளவே தீட்டாகி போச்சு அப்படின்னு ஏதாவது ஆகிடுமா என்ன?
ம். ம்.
இப்போ நான் போய் அங்கே இப்போ சரி நீங்கள் சொல்கிற மாதிரியே நீங்கள் போய் திருமாவளவனை விமர்சிச்சிருவீங்க, மேலே உழவில் போய் திருமாவளவன் அவரை பேச முடியுமா?
ம்.
அது எங்கள் காலனி என்ன?
புரியுது.
அப்போ இவங்க வருஷம் வருஷமாக எல்லாத்தையும் இவங்க தான் அந்த சமாதியை வந்து அங்கே இங்கே இப்போ காசெல்லாம் கலெக்ட் பண்ணி அதை கட்டி பெயிண்டிங்கெலாம் அடித்து வச்சுருக்காங்க. அந்த ஊரில் போய் நம்ம பேச முடியுமா? அது மட்டும் இல்லாமல் அவங்களும் அங்கே இருப்பாங்கல்ல.
ம்.
அப்போது ஒருத்தர் மனசு புண்படும்படி நேரடியாக எப்படி நான் பேசிடுவேன்?
ம்.
அப்போது நான் போய் அங்கே அஞ்சலி செலுத்தினா என்ன கேடு உங்களுக்கு சொல்கிறேன்ல.
ம். ம்.
பறையனை அவனா சொல்லிக்கிட்டு சேரிக்குள்ளே வந்தான், செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை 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 அப்படின்னு சொல்லிட்டு நாய் நாயின்னுல்ல ஈரோட்டில் அதுக்கு தான் நாய்க்கு பதில் சொன்னேன்.
ம்.
நாங்கள் வந்து நாயை விடமா, நாங்கள் நாயை அடிக்க மாட்டோம், நாயை வளர்க்குறான் பாரு நாய், அந்த நாய்க்கு தான் ஏன் பதில், யார் யார் அந்த நாயின்னு.
இல்லை சார். ம். ம்.
இப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள்.
புரியுது.
இப்போ சீமானை வந்து அவர் அதை பார்க்குறாரு இதை பார்க்குறான்றாங்களா?
ம்.
நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த பொது மேடையாக இருக்கட்டுங்க, ஒரு பறையர் சமூகத்திலேருந்து ஒருத்தர் ஏறி அவர் இஷ்டத்துக்கு பேசிட முடியுமா?
ம்.
தன்னோட கருத்தை வெளிப்படுத்த முடியுமா? நான் அங்கே பறையராக தானே பேசுகிறேன்.
ம்.
இதை கடந்து நான் தமிழர், அது வேற. இருந்தாலும் என் சமூகம் இருக்குல்ல, அது பிரதிநிதியாக தான் நான் நிற்கிறேன்.
ம். ம்.
அப்போது உன் சமூகத்தின் ஒரு பிரதிநிதி ஏங்க எந்த வன்னியர் ஆகுதுங்க? இப்போ மருத்துவர் ஐயா இருக்காருங்க, நம்ம வேல்முருகன் இருக்காருங்க. ரெண்டு பேரும் அரசியல் ரீதியாக ரெண்டு பேரும் முரணுங்க. வேல்முருகன் என்ற நாய் வந்தா அந்த நாயை செருப்பாலத்தி விரட்டுங்கள்னு மருத்துவர் பேசிடுவாரா? பேசினா அந்த சமூகம் ஒத்துக்குமாங்க? சமூகம் ஒத்துக்குமா? ஆனால் என் சமூகம் ஒத்துக்கிறதுனா, என் சமூகம் கம்முனுக்குதுன்னா அது அவ்வளவு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா மூர்த்தியை உள்ளே விடாதே உள்ளே விடாதன்னு மேலே உள்ள உட்காந்து கோஷம் போடுறான். போலீஸ் என்ன கூட்டம் மூவ் பண்ணினே இருக்குது. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணுறாங்க. சரி கொஞ்சம் அடங்கிடுவாங்கன்னு என்ன கோஷம் கம்மியாகுதுன்னு சரக்கு ஊற்றுறாங்க. ஊற்றி கத்துறானுவா. திரும்பவும் போலீஸ் எங்களை கூப்பிட்டு மூவ் பண்ணுது. நான் ஒத்துக்க மாட்டேன். ஒரு என்னங்க நீங்கள், நான் போய் ஒரு சும்மா ஒரு 5 நிமிஷம் அஞ்சலி செலுத்திட்டு வரப்போறேன். இதுக்கு என்னங்க உங்களால் முடியல, தோத்துறேன்னு சொல்லிட்டுங்க. போலீஸ் வந்து சட்டம் ஒழுங்கு பராமரிப்பது தோத்துச்சுன்னு சொல்லுங்க, நான் போயிடுறேன், நான் உங்களுக்கு நெருக்கடி தரல அப்படின்னு இன்னும் கூட்டின்னு போகிறாங்க. உடனே இன்னும் கொஞ்சம் பேருக்கு இன்னும் கொஞ்சம் அவன் தலையை காது மூக்கு வாய் இருக்கிற நவ துவாரங்களையும் எல்லா துவாரங்களையும் சரக்கை ஊற்றி வாட்டர் டேங்க் மேலே ஏற வச்சுட்டானுவ. மூர்த்தி வந்தானா கீழே குச்சிருவோம். ஏய் ஒன்று கையால் ஆகலைன்னா எதிரிகள் கையால் சாவுங்க, இல்லை ரொம்ப துக்கம்னா தற்கொலை பண்ணி சாவுங்க, ஏதோ அந்த சரக்குல கூட எதனாவது மருந்து இருந்தால் குடிச்சு கூட சாவுங்க. ஒரு பறையன் இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் வெளிப்படையாக பறையர்கள் அப்படின்னு சொல்லி திரியிற 2-3 பேரில் நான் கொஞ்சம் முதன்மையாக நிற்கிறதா தான் நான் பார்க்குறேன். ஏன்னா என் கட்சி பேரே பறையர் பேரவை. அப்படி இருக்கிற நான், நீ செத்தா நான் மீச அடிக்கணும், நான் செத்தா நீ மீச அடிக்கணும். நீ சொந்த தம்பியை, சொந்த அண்ணனை, சொந்த சித்தப்பனை, சொந்த மாமனை ஊருக்குள்ளே வந்தால் டேங்குலேருந்து குடிச்சு குடிச்சு செத்துருவ அப்படின்னு உன்னை கேடுகட்ட வளர்ப்பாக வளர்த்து வச்சுருக்காங்கல்ல. அதற்கு காரணம்னா நீ பேசின பேச்சு. பறையன்னு சொல்லி எவனாவது ஊருக்குள்ளே வந்தான்னா அந்த நாய்களை செருப்பால விரட்டுங்க, செருப்பால் அடிச்சு விரட்டுங்கன்னு. அதற்கான சந்தர்ப்பம். அதாவதுங்க காலம் வந்து மிக உன்னதமானதுங்க. அது ஒரு சிலர் வந்து போராளிகள்னு சிலப்போ சொல்லுங்க. அந்த காலம்தான் கொஞ்ச நாள் கழிச்சு இவெல்லாம் வந்து சர்வாதிகாரி, இவெல்லாம் துரோகிகள் அப்படின்னு அந்த காலமே முடிவு பண்ணி அதையெல்லாம் தகர்த்து விடும். அதால் இது ஒரு வட்டம் தானே. அதால் நான் வந்து இந்த சந்தர்ப்பத்தில் இப்போ seeman அவர்களை ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல்வாதியும் எதிர்த்து தான் பேசுகிறான். எதிர்த்து பேசினா காசு வருது. உண்மையில நாங்கள் கூட அதாவது எதிரிகளுக்கும் சோறு போடுறப்பார் seeman. சீமானை விமர்சித்து நின்னா சோறு கிடைக்கும், காசு கிடைக்கும் அப்படின்னு எதிரிகளை இன்னைக்கு வாழ வைத்திருக்கிறார்ல. அதை நம்ம வரவேற்கத்தானே செஞ்சு ஆகணும். அதால் நாம் வந்து இது என்னோட கடமைங்க. இது ஒட்டுமொத்தமாக சேர்ந்து எல்லாரும் குலைக்கிறாங்க.
புரியுது.
அப்போ நாம் ஒரு 4-5 கல் எடுத்து அடிக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டோம்ல.
புரியுது புரியுது.
இதுதான் சொன்னேன் நான். இந்த சர்க்கிள் காலம் இருக்க அது தீர்மானிச்சிருங்க. நீங்கள் இப்போ நம்ம என்ன சொல்கிறது, இப்போ தண்ணி தாகம் எடுக்குதுன்னா தண்ணி தவிக்கிறது தேடி போயிடும்.
ம்.
அந்த மாதிரி தான் இது.
புரியுது.
ஒவ்வொரு காலகட்டத்திலும் மிக வெப்பமான சூழ்நிலைகள் வந்து தர்பீஸ் பழம் ஏன் விளையுது?
ம்.
ஏன் மழை பெய்கிற சீசனில் தர்பீஸ் வரக்கூடாதா?
ம். புரியுது.
வெப்பத்தை தணிப்பதற்கு தர்பீஸ் இந்த மாதிரி குளுமையான பழங்கள் இயற்கையே படைச்சிருக்கு.
ம்.
அதால் இயற்கையை அதை சரி செஞ்சுக்கும்.
ம்.
அது இப்படி தான் நான் பார்க்குறேன் இதை.
புரியுதுண்ணா. பொதுவாகவே நாம் தமிழரோட மேடையில திருமாவளவன் அவர்களை விமர்சிச்சு யாரும் பேசுறதும் இல்லை, சீமானும் அதை விரும்புறது இல்லைன்னு தான் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நீங்க தொடர்ந்து அதை பேசுனது seeman விரும்பினாரா இல்ல விமர்சிச்சாரான்ற ஒரு கேள்வியும் இருக்குது.
அது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ம்.
என்கிட்ட ஒன்றும் சொல்லலை.
இதுவும் சொல்றாங்க. ம்.
அது மட்டும் நான் பேசுறதை நான் தாங்க முடிவு பண்ணணும்.
ம்.
seeman எப்படி முடிவு பண்ணுவார்?
ம்.
அவர் ஏர்போர்ட் மூர்த்தி ஸ்டேஜ் ஏற்றுனீங்கன்னா அவர் வந்து இதை பேசாதீங்க இதை பேசாதீங்க சொல்லி ஏற்றுனா அவர் எப்படி ஒரு ஜனநாயகவாதியாக இருப்பார்? அவர் எப்படி கருத்துக்கு மரியாதை கொடுக்குற ஒரு நபராக இருக்க முடியும்?
ம். இல்லை, நீங்க அவருக்கும் ஒரு இது சொல்றீங்க, அவர் அண்ணன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க.
நான் அது பர்சனலாக ஏற்கனவே சொல்லினுங்கிறேன்.
ம்.
இது இன்றைக்கு இது மேடையில் பேசப்பட்ட பேச்சல்ல.
ம்.
அண்ணங்கிட்ட ஒரு ரெண்டு மூணு தடவை நான் நேரடியாக சொல்லிட்டேன்.
ம்.
ஆனால் அவர் ஒத்துக்கலை. எனக்கு அப்போ கூட கொஞ்சம் வருத்தம் தான். நீ என்னைக்காவது ஒரு நாளைக்கு அடிபட உமாவனே, நீ திருந்துவ அப்படின்னு நானே நினச்சிக்கிறேன் உண்மையில.
ம்.
ஏன்னா அந்த தகுதி அவருக்கு இல்லைங்க.
ம்.
நாம் தமிழர் ஓம் தமிழர் என்ற அப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் இப்போ வெளிப்படையாக சொல்கிறேன், பொம்பளை விஷயங்கள்லாம் எடுத்து பேசுகிறாங்கல்ல.
ம். ம். புரியுது.
அவங்க தலைவர் தானே சொன்னார், இந்த பக்கம் ஒரு கை காட்டுகிற போது மற்ற விரல்கள் உங்களை நோக்கி இருக்கு.
ம். ம்.
அது நாகரிகமாக நாங்கள் கடந்து போகிறோம்.
ம். புரியுது.
அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கேவலமாக பேசுறாரு. அதாவதுங்க, விடுதலை சிறுத்தைகளை வந்து seeman அவர்கள் விமர்சனம் பண்ணுறாரு. விடுதலை சிறுத்தையில் இது ஏதோ ஓட்டை இருக்குன்னாரு, ஓட்டையை பற்றி பேசுறது குடிக்கணும் யோகிதை இருக்குன்னு பேசு.
ம். ம்.
நான் அதை மனதார வரவேற்கிறேன்.
ம்.
அதில் எது சரியோ நாம் வந்து தீர்மானம் பண்ண இல்லைப்பா. நம்ம seeman வந்து இந்த விஷயத்தில் கொஞ்சம் சிறுத்தையை கொஞ்சம் ஏதோ ஒரு உள்ள குத்தோட தானேப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
அதில் அர்த்தம் இருந்தா அந்த மனுஷன் பாட்டு அவர் வேலையை பார்த்துட்டு ஏதோ திமுக அது இது திராவிடம் அது இது ஏதோ பேசிக்கிறேன்.
ம்.
எதுக்கு குறுக்க குறுக்க நீ வந்து விழுவுற?
ம்.
முழு சரி எஜமானர் சொல்கிறாரு, ஏய் யார் அந்த வாசலில் போய் பாடுறான்னா சரி நீ பார்க்குறேன்னு வச்சுக்க, பார்த்துட்டு கண்ணாமண்ணான்னு பேசக்கூடாது இல்லை, அது ஒரு நாகரிகம் இல்லைல்ல.
ம். புரியுது. ம்.
இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு தமிழ் தேசியத்தின் பால் சில இளைஞர்கள், பல இளைஞர்கள் 36 லட்சம் பேர் வந்திருக்காங்க சார்.
ம். ம்.
அதை போய் கெடுக்கிறல்ல. ஒரு மனுஷன் எவ்வளவோ கத்தி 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 1% 1.5% இருந்து இன்னைக்கு வந்து 8.5% வந்திருக்குல்ல.
ம்.
தனியாக நீ என்ன பிடுங்க போகிறேன்னு கேட்குறேன்.
ம்.
இல்ல, விளக்கமும் கொடுத்துட்டாரு, நான் seeman சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டாரு.
அப்போ சார் எல்லாருக்கும் தெரியும் சார் யாரை சொன்னாருன்னு.
ம்.
காங்கிரஸ் வேணா, அது வேணா, இது வேணா, அது வேணா, இது வேணான்னு நீ தனியாக நீ என்ன பிடுங்க போறேன்ற.
ம்.
சரி, நீ கும்பலாக வந்து என்ன பிடுங்கிட்டேன்னு நான் அதுக்கு பதில் வைக்கணுமா இல்லையா?
ம்.
seeman வைக்கல சார், ஒரு பதில் வைக்கணுமா இல்லையா?
ம். ம்.
அதான் கேட்டேன். தனியாக நீ என்ன பிடுங்க போறேன்னு ஒரு 36 லட்சம் ஓட்டை பிடுங்கியிருக்காரு, நீ கும்பலாக நின்று வாட்ச்மேன் வேலை தானங்க செஞ்சுங்கிறீங்க.
ம்.
இதில் என்ன அது சாதாரணமாக தானே.
ம்.
நான் ஒன்றும் இதுக்கு ஒன்றும் பெரிய அரசியல் விளக்கம்லாம் சொல்லலை.
ம்.
ஜஸ்ட் லைக் that அவங்க சொல்கிறதுக்கு நாம ஒரு பதில் சொல்கிறோம், அவ்வளோதான்.
புரியுது சார்.
இது ஏன் வந்து நீங்கள் திருமாவளவனுக்கு எதிரானதாக பார்க்குறீங்க? நான் திருமாவளவனை வந்து எதிராக பார்க்கல, எங்கள் சித்தாந்த எதிரியாக பார்க்கிறேன்.
ம். ம்.
எங்கள் சித்தாந்தத்துக்கு எதிரான சித்தாந்தம் உள்ளவர்களோடு சேர்ந்து எங்கள் சித்தாந்தத்தை கொச்சைப்படுத்துகிறார், தெரிந்தே கொச்சைப்படுத்துகிறார்.
ம். ம்.
உண்மையை சொல்ல, என்னை விட பல மடங்கு அறிவாளி திருமாவளவன். அவர் தெரியாது, இதெல்லாம் தெரியும் சார், தெரியும்.
ம். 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 புரியுது சார்.
வேற என்ன பண்றது?
ம்.
கழுதைக்கு வாழ்க்கப்பட்டா புதிய சுமந்துத்தானே ஆகணும், அவங்க கூட வாழ்க்கப்பட்டா அசிங்கத்தை ஏற்றுத்தானே ஆகணும் அப்படின்னு அவருக்கு தெரியும்.
ம். புரியுது. ம். புரியுது சார். கடந்த 15 ஆண்டுகளா seeman வந்து பல மேடைகளை பார்த்துருக்காரு, பலர் பேசுறதை கேட்டிருக்காரு, ஒரு சிலர் பேசுறதை கேட்டும் கேட்காமலும் இருந்திருக்காரு. ஆனா நீங்க போய் பேசுனதை உன்னிப்பா கவனிச்சு சிரிச்சு கிட்டத்தட்ட பரவசம் அடைஞ்சு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இப்படி ஒரு விஷயத்த seeman அவர்கள் பண்ணார். நீங்க பேசும்போது நீங்களே அதை எதிர்பார்த்தீங்களா சார்? இப்படி அவர் கொண்டாடுவாரு நீங்க பேசுறதுன்னு?
சார், நான் வந்து சிலப்பதிகாரத்தில் அப்படி இருக்குது, புறநானூரில் இருக்குது, அகநானூரில் இருக்குது, திருக்குறளில் அது இருக்குது, இது இருக்கலாம் நான் பேசலைங்க.
ம். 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 சரி.
எதேச்சியாக கண்ணால் பார்க்குறோம், எதேச்சியாக கொசு கடிக்குது, டப்புன்னு ஒரு அடிக்கிறோம், அதுதான் அந்த பேச்சு.
ம். ம்.
இயல்பாக நாம் என்ன இப்போ அனுபவிக்கிறோம், நம்மளை என்ன சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம்.
அது போய் சேரத்தானே செய்யும்.
ம்.
எப்படி seeman வந்து அந்த கருத்துக்களை வந்து சரிதான்ற மாதிரி இருக்காரோ அதே மாதிரி தான் அந்த கூட்டமும் ஆர்ப்பரிக்குது.
ம்.
அப்போது இதை சொல்லுவதற்கு ஒரு நபர் தேவைப்படுகிறார்ல
ம். புரியுது சார்.
சார். இப்போ நான் தானே சார் சொல்லி ஆகணும் அதை.
ம்.
இப்போ எங்கள் தரப்புலேருந்து இப்படி சொல்கிறேனே, பறையர் தரப்புலேருந்து அவதூறு அள்ளி வீசுகிறாங்க, அதை நான் தானே சார் சரி செய்யணும்.
ம். ம்.
இல்லைன்னா ஒட்டுமொத்த சமூகத்தின் மீதும் ஒரு கலங்கம் வந்துடாது.
ம்.
ஐயோ தமிழகம்ன்ற அந்த பரப்பையில் பாடுறா, அண்ணனுக்கு அட்லீஸ்ட்டு ஆதரவு தெரிவிக்க வேணாம், எதிராவது இல்லாமல் இருக்கணும்ல.
ம். ம். ம்.
நம்ம யாரையோ சொன்னால் ஏன் இவனுங்க வந்து குறுக்கு குறுக்கு விழுறாங்க, ஏன் இந்த சமூகத்தில் யாரும் கேட்கறது இல்லையா?
ம்.
இப்போ நீங்கள் அந்த ஊர்லலாம் ஊர் பசங்க எங்கன்னா போய் ஏதாவது பண்ணிட்டான்னு வச்சுங்க, ஐயோ ஏன் ஊரில் 4 மனுஷனுங்க இருக்கிறீங்க, உங்கள் ஆளுங்க வந்து அங்கே அந்த மாதிரி பண்ணுறாங்க, யாரும் கேட்க மாட்டீங்களா?
ம்.
அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டோங்களா?
ம்.
எல்லாம் உங்கள் காலனிக்காரங்க தான் ஐயா, என்ன அங்கே வந்து இந்த மாதிரி அநியாயம் பண்ணுறானுவோ, அப்புறம் நாளைக்கு பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்க, அவங்க பேசுனாங்கன்னு வச்சுங்க, இது ஒரு பெரிய மோதல் மாதிரி தானே ஆகும்.
ம். ம். ம்.
அதெல்லாம் உங்களில் யாராவது கூப்பிட்டு அவனை கண்டிச்சு வைங்க அப்படின்னு இயல்பாக பேசுவாங்கல்ல.
ம். புரியுது.
அந்த மாதிரி எங்களுக்குள்ளே நாங்கள் பேசிக்கிறோம்.
ம்.
இப்போ நாளைக்கு
இல்ல, அதை எதிர்பார்த்தீங்களா? அவர் அப்படி கொண்டாடுவாருன்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட அது யூடியூப்ல எல்லாம் பெரிய வியூஸ்ல போச்சு, நீங்க பார்த்திருப்பீங்க.
இல்லை, அவர் மனசுக்குள்ளே அவ்வளோ ஆதங்கம் இருந்திருக்குது. ஒரு பையனை வந்து இதுக்காக பேச மாட்டானே, இதை டிஃபெண்ட் பண்ண மாட்டானேன்னு இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது எப்படின்னு தெரில.
ம்.
நான் அதை பற்றி அவர்கிட்ட பேசலை. எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அவரும் வந்துட்டார், நானும் வந்துட்டேன்.
ம்.
அப்புறம் அவரும் டயர்டாக இருப்பார், நானும் இங்கே ஏதோ 2-3 வேலைகள்லாம் அப்படி இருந்துட்டேன்.
புரியுது, புரியுது சார்.
இன்னும் நேரடியாக சந்திக்கல. சந்திச்சா அண்ணன் தம்பியா அழகாக கேலி கிண்டலுமா பேசி சிரிச்சு கொஞ்ச நேரம் இருக்க வேண்டியதானே.
ம். புரியுது, புரியுது சார்.
ம்
எப்படி உங்களை அவர் ரசிச்சாரோ அதே போல நீங்க அவர் பேசுறத ரொம்ப உன்னிப்பா கவனித்ததை நாங்க பார்த்திருந்தோம் சார். அது எப்படி அவர் பேசுனதே பேசுறாரு, திருப்ப திருப்பம் ஒரு அரைச்சமாவே அரைக்கிறாரு seeman லாம் சொல்லியிருந்தாங்க. அவருடைய பேச்சை நீங்க 3 நாட்களா மிக அருகில் இருந்து பார்த்தீங்க. அவருடைய பேச்சும் அவருடைய யதார்த்தமும் எப்படி இருந்தது சார்?
சார், 3 முறை இல்லை, 300 முறை இல்லை, 3000 முறை இல்லை, 3 லட்சம் முறை சொல்லுவோம்.
ம்.
தமிழர்கள் எழுச்சி கொள்கிற வரை அரைச்சமாவே அரைப்போம் சார்.
ம்.
ஆத்தால ஆத்தா அம்மாவை அம்மான்னு தானே கூப்பிட முடியும்.
ம்.
என்ன என்ன பிறந்ததுலேருந்து அம்மாவை அம்மான்னு கூப்பிட்டுக்கிறீங்க அப்படி சொல்ல முடியுமா சார்?
ம். ம்.
அதால் தமிழர்கள் உணர்வு பெறுகிற வரை இந்த அரசியல் அவன் விரும்புகிறானோ விரும்பலையோ, அவன் எங்களை திரும்பி பார்க்குற வரைக்கும் இந்த அரசியல் அவன் காதுகளில் ஒலித்து கொண்டே இருக்கும்.
ம். ம். ஈவேரா அவர்களை சென்னையில பேசுனது மட்டுமே இல்லாம அங்க முழுக்க ஈவேரா தெருவுலயே போயிட்டு ஈவேராவை பேசுனது நீங்களும் பேசுனீங்க. அந்த துணிச்சல் நாம் தமிழர் மத்தியில எப்படி இருந்தது நீங்க நினைக்கிறீங்க சார்?
அதாவதுங்க, இந்த அரசியல் இது இல்லை.
ம்.
சாமுவேல் பறையன்னு ஒருத்தர் இருந்தாருங்க.
ம்.
நாங்கள்லாம் அவங்கக்கிட்ட அரசியல் கற்றுக்கணும்.
சரி.
அந்த மனுஷன் வெறும்னா 1% 2%, 90% பேசுவார், வெளிப்படையாக பேசுவார்
ம். ம். பெரியாரை பத்தியா?
ராமசாமி பற்றி.
ம்.
அவர் வாயில பெரியார்னே வராது, ராமசாமி நாயக்கன் ராமசாமி நாயக்கன் தான் பேசுவார்.
ம். ம்.
ஒரு தடவை சாமுவேல் ஐயா இருக்கார், சென்னை ராயப்பேட்டாவில் ஒரு பொதுக்கூட்டம், அந்த லாய்ட்ஸ் ரோட்டில் பொதுக்கூட்டம்னு இவனுங்க வந்து பெரியாரை இன்னைக்கு கேவலப்படுத்துவானுங்க ராமசாமியை, அப்படி இப்படி நாயக்கன் கீக்கன்னு பேசுவானுங்க அப்படின்னு அப்பயே ஒரு 10-20 பேர் நாங்கள் பேசுகிறோம்.
ம். ம். ம்.
அப்போ நான் பேசுகிறேன், உடனே மேடை சுற்றிக்கின்னு இப்படின்றானுங்க அப்படின்றானுங்க. அப்புறம் நான் சொன்னேன், டேய் இந்த சீன்லாம் வேற எங்கன்னா போய் போடுவேன், ஏன்னா வெள்ளை சட்டை போட்டுங்கிறதால சும்மா மைக்கில் தான் பேசணும்னு நினச்சேன் நீ.
ம். ம்.
இறங்கி வந்தேன்னு வச்சுக்க, உன்னை விட நான் செய்வேன், நீ ஆளை கூப்பிடுவ, நாங்களே செய்வோம்.
ம். ம். ம்.
ஆம்பளை எது பொம்பளை எதுன்னு தெரில, வந்து இங்கே வந்து நிமித்தின்னு நிற்கிது, அப்படி இப்படி எல்லாம் கீழே நிற்கிறான்.
ம்.
மரியாதையாக போயிடுங்க, டீசெண்டாக ஒரு கூட்டத்தை போட்டு பேசுகிறோம்.
ம்.
உனக்கு இதில் மாற்று கருத்து இருந்தால் நீ இன்னொரு கூட்டம் இதே இடத்துல போய் போட்டு பேச, இது பப்ளிக் பிளேஸ் தானே.
ம்.
சும்மா அதை விட்டு இப்படி வந்து இப்படி நிறுத்துறது, சும்மா இப்படி ஒரு பொருளை இப்படி காட்டுறது, இதெல்லாம் வேற எங்கன்னா வச்சுக்கணும் தம்பி, நமக்குலாம் செட் ஆகாது, பார்த்துங்க.
ம். ம். புரியுது.
இப்பயே மைக் ஆஃப் பண்ணிட்டு கீழே இறங்கிடுவோம், பரவாயில்லையா?
ம்.
ரெண்டு பேருங்க அவங்க போனாங்கன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதால் இந்த அரசியல் அப்போது இது ஏன் பெருசாக வெளியில் வரலன்னா, இந்த மாதிரி சோசியல் மீடியாக்கள் அப்போ இல்லை, ஒரு அவேர்னஸ் இந்த மக்கள்கிட்ட இல்லை.
ம். புரியுது.
இன்றைக்கி seeman பேசுகிறது ஒரு 36 லட்சம் பேருக்கு டக்குன்னு போய் சேருது.
ம்.
இன்னுமே அதில் குறை இருக்குதான் நான் சொல்கிறேன். ஒரு seeman ஒரு வீடியோவையோ இல்லை இந்த மாதிரி இந்த கருத்துக்கு எதிர் சித்தாந்தம் பேசுகிற வீடியோக்களை குறைஞ்சது ஒரு 10-20 லட்சம் பேர் பார்க்கணும்.
ம்.
பார்த்தா தான் இது ஒரு தெளிவு வரும். அப்படி அவர்கள் பார்க்கிற வரை எங்கள் கருத்து தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
புரியுது.
நேற்று பேசுகிறான்ல,
ம். ம்.
புதிய தலைமுறை வரைக்கும் வந்துட்டோம்ல இந்த சித்தாந்த போர்னு.
ம். ம்.
என் பேரை பயன்படுத்தி பேசுகிற அளவுக்கு ஒரு நெருக்கடி வந்துடுச்சுல்ல, இதே ஒரு மிகப்பெரிய வெற்றி தானே.
ம். புரியுது.
நாங்களாம் உங்களை கண்டுக்க மாட்டோம்னு சொன்னவங்களாம் கூட்டம் போட்டு உதிரிகள் 1-2 பேர் பேசுகிறார்கள்.
ம். ம்.
உதிரியாடா தூசா, தூசி எங்கே இருக்குன்றது தான் பிரச்சனை.
ம். seeman தான் சொல்றாரா ஸ்டாலின்?
கண்ணில் தூசு வந்தால் என்ன பண்ணுவாங்க?
ம்.
அட ஒரு தூசு தானே உடம்பா, அதே பிசுறு அதே தூசி.
ம்.
இரும்பு துகளாக இருந்தால்,
ம்.
ஏதோ மண் துகளாக இருந்தால் இப்படி தொடச்சிட்டு போயிடுற.
ம்.
சின்ன டைனி பீஸாக இருக்கிற இரும்பு தூள் கூட தூசி தான்,
ம். புரியுது.
அது விழுந்தா என்ன ஆகும்?
ம்.
அதால் இவங்க சும்மா இவங்க அவங்களுக்கெல்லாம் தெரியாது சார்.
அதாவது அவர் கூடுதலா ஒரு வார்த்தையை சொல்றாரு, எதிர்கட்சிகள் நேரடியாக எதிர்க்க முடியாம சில உதிரிகளை வச்சு எதிர்க்கிறாங்க. எதிர்கட்சிகள் ஏன் வந்து நாம் தமிழரை ஆதரிச்சு எதிர்க்க வைக்கணும் திமுகவை?
அவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
ம்.
அவர் இப்போ அவங்க வச்சுருக்காங்கள ஒரு பட்டாலியன்,
ம். ம்.
புலிப்படை, பூனைப்படை, எலிப்படை, நாய்ப்படை அப்படிலாம் வச்சுருக்காங்கல்ல, அந்த மாதிரி யாராவது இயக்குறாங்களா அப்படின்னு பார்ப்பாரு.
சரி. ம்.
நான் தான் தெளிவாக சொல்கிறேன்.
ம்.
நான் இதில் seeman சேர்க்கலை, நான் என்னை மட்டும் சொல்கிறேன்.
ம்.
என் ஒரு கையில் இன்றைக்கு இந்த வாள் இருக்கிறது, இன்னொரு கையில் இன்னொரு வாள் இருந்தால் கூட ரெண்டு வாளை வச்சு சண்டை போடுவதற்கு நான் தயார். எங்கள் அண்ணன் அதுக்கு ஒத்துக்கிறாரோ இல்லையோ,
ம். அது பிஜேபியா இருந்தாலும் பரவாயில்லன்றீங்களா?
என்ன கர்மமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறேன், seeman அவர்கள் ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டணி வச்சு ஒரு 4-5 பேர், ஒரு 10 பேர் சட்டமன்றத்துக்கு போகணுன்னு போயிட்டு நம்ம நம்ம வேலையை பார்க்கணும்.
ம். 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 சரி. சரி.
பார்த்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னா எப்படி இருப்பார், என்னெல்லாம் அந்த தமிழக மக்கள் செய்வார்னு நாம் சொல்லணுண்ணே.
ம். ம்.
8% ஓட்டு நமக்கு 34, 35 ஆகி அதுக்குள்ளே நம்ம தள்ளாடி செட் ஆகாதுண்ணே.
ம். ம். புரியுது.
நம்ம வந்து கன்சிராம் சொல்லுவார்ல, எதனையும் பயன்படுத்தலாம், எவனுக்கும் பயன்படுத்தக்கூடாது.
ம். புரியுது, புரியுது.
இன்னைக்கு திராவிடத்துக்கு எல்லாரும் பயன்பட்டுருக்கான், நாம் பயன்படுத்துவோம் அப்படின்றது என்னோட கருத்து.
ம். ம்.
அதில் அண்ணன் மாறுபட்டு இருப்பார்னு வச்சிங்களேன்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதெல்லாம் இல்லை.
புரியுது.
ஒரு சேஃப் ஜோனில் நிற்கணும், எதிரியோடு போராடணும்.
ம்.
எதிரி பலமாக இருக்கிறான்.
ம்.
அப்போ நாம் வந்து எதை வேணாலும் பயன்படுத்தலாங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து.
புரியுது. ம்.